Rasipuram Sri Kailayanathar ஆலய சித்திரை திருத்தேர் விழாவினை தொடர்ந்து திரளான பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் கோவில் அமைந்துள்ளது. கடையேழு வள்ளல்களின் ஒருவரான வல்வில் ஓரியால் கட்டப்பட்டு வழிபட்ட சிறப்பு மிக்க ஸ்ரீ கைலாசநாதர் கோவிலின் திருத்தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். இத்தேரோட்டத்தை சிவனடியார்கள் கைலாய மேளம் வாசிக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஓம் நமச்சிவாய பக்தி கோஷத்துடன் பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். இக்கோவிலில் சித்திரை தேர் திருவிழா கடந்த ஏப்ரல் 14 கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பின்னர் கட்டளைதாரர்கள் சார்பில் சுவாமி ஊர்வலம் நடந்தது. தொடர்ந்து நாள்தோறும் சுவாமிக்கு மகா அபிஷேகம், சிறப்பு வழிபாடு, திருவீதி உலா, திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீ கைலாயநாதர் பக்தர்கள் ஓம் நமச்சிவாய கோஷத்துடன் தேரில் ஏற்றினர். தொடர்ந்து தேர் இழுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்து அறநிலைத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள், பிரமுகர்கள் உட்பட பக்தர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருத்தேர் கவரை தெரு வழியாக இழுக்கப்பட்டு கடைவீதியில் இடைநிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளான மீண்டும் தேர் இழுக்கப்பட்டு கச்சேரி வீதி வழியாக பழைய பஸ் நிலைய பகுதியில் நிலை வந்து சேரும். தொடர்ந்து சிவனடியார் கூட்ட அறக்கட்டளை சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் நீர்மோர் ஆகியவை வழங்கப்பட்டது. இதேபோல் தேர் செல்லும் வீதி வழியெங்கும் பல்வேறு தரப்பு பொதுமக்கள், தன்னார்வலர்கள் அன்னதானம், குளிர்பானங்கள், நீர்மோர், சுண்டல், பொங்கல் என அனைவருக்கும் வழங்கினார்கள்.